இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு மாறாததாய் இருக்கிறது. அன்பர்களே, அந்த அன்பை நாம் விசுவாசிக்கக்கூடியவர்களாய் இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் ஆகும் என்று சொல்லி. இன்றைக்கும் கூட நாம் எப்படிப்பட்ட விசுவாசம் உடையவர்களாய் இருக்கிறோம்? அந்த விசுவாசத்தினாலே நாம் எதை ஜெயிக்க வேண்டும், ஜெயிக்க போகிறோம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று. எனக்கு அருமையானவர்களே, எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே அருமையானவர்களே இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை முப்பதாவது வசனத்தையும் நாம் வாசிக்கிற வேளையிலே, விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. எனக்கு அருமையானவர்களே, இன்று விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை வெட்டாந்தரையை போல கடந்து போனார்களாம். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் வாழ்க்கை பயணத்திலே வழியற்று அந்த சிவந்த சமுத்திரத்தை போல இல்லையா, அந்த கடலை போல அநேக துன்பங்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும், அந்த துன்பத்தின் நடுவே கடந்து போக வழியில்லாத சூழலில் நீங்கள் இருந்தாலும், அந்த துன்பத்தின் நடுவே கடந்து போக ஒரு வழி உண்டு. அதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நாம் வைக்கக்கூடிய விசுவாசம். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் மேலே வைத்த விசுவாசத்தின் நிமித்தமாக, அருமையானவர்களே, மோசே தேவன் மேலே வைத்த விசுவாசத்தின் நிமித்தமாக அவர்கள் அந்த சிவந்த சமுத்திரத்தை வெட்டாந்தரையை கடந்து போவதைப் போல கடந்து போனார்கள். பிரியமானவர்களே, ஆறு லட்சம் ஜனங்கள் கையிலே அவர்கள் அவர்களிடத்துல படகு இல்லை, அவர்களிடத்துல துடுப்பு இல்லை. அவர்கள் எப்படி கடந்து போவது? ஒரு சமுத்திரத்தை இல்லையா, சிவந்த சமுத்திரத்தை கடந்த அந்த பக்கம் போவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. அருமையானவர்களே, அவர்கள் கையில படகு இல்லை, துடுப்பு இல்லை, ஒன்றுமே கிடையாது. அதுக்கான எந்த விதமான கருவியும் இல்லை. ஆனால் அவர்களுக்குள்ளே விசுவாசம் இருந்தது. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே இந்த துன்பத்தின் மத்தியில் இருந்து நான் எப்படி விடுதலையாவேன், என்னுடைய துன்பம் இவ்வளோ பெரிதா இருக்குதே, கடல் போல இருக்குதே, வெள்ளம் போல இருக்குதே அப்படின்னு சொல்லி ஒருவேளை நாம் சோர்ந்து போகலாம், கலங்கலாம். இந்த சோர்வின் நேரத்தில் அருமையானவர்களே, கலக்கத்தின் வேளையிலே, பயத்தின் வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நாம் நம்பிக்கையுள்ளவர்களாய் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிற வேளையிலே எனக்கு அருமையானவர்களே, இந்த விசுவாசத்தினாலே அந்த சிவந்த சமுத்திரத்தை வெட்டாந்தரையை போல அவர்கள் கடந்து போனார்கள் அல்லவா? இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தர் மேலே வைக்கிற விசுவாசத்தினாலே அருமையானவர்கள், நமக்கு எதிரடியாய் நிற்கிற, எதிரடியாய் வருகிற எத்தனையோ உபத்திரவங்களே, பிரச்சனைகளே நம்மை அணுகாத வண்ணமாய் கடக்க தேவன் நமக்கு பலன் கொடுப்பார். ஆக அந்த சிவந்த சமுத்திரம் எவ்வளவு பெரிதா இருந்தது. இன்றைக்கும் கூட உன் பிரச்சனை, உன்னுடைய தேவை எவ்வளவு பெரிதென்று நீ அதை பார்க்காம அவைகளை மாற்றுகிற, அவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கிற, அவைகள் மத்தியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர், நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அறிகிறவர்களாய் விசுவாசிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அருமையானவர்களே, கீழே விசுவாசத்தினாலே எரிகோ மதிலை அவர்கள் ஏழு நாள் சுற்றி வருகிற வேளையிலே அது இடிந்து விழுந்து அவர்களுக்கு வழி விட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்க பிரச்சனை எவ்வளவு உறுதியாயிருக்கிறது, எவ்வளவு வலிமையாயிருக்கிறது என்பதை நீங்கள் ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து பார்க்கும் பொழுது அவர்கள் ஏழு நாளும் அந்த எரிகோ மதிலை சுற்றி திரிந்தார்கள் ஒழிய அதை இடிக்க முயற்சி செய்யவில்லை. அது எவ்வளவு வலிமையாய் இருக்குது என்று ஆராய்ச்சி செய்ய விரும்பவில்லை. ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று சொல்லி அவர்கள் கர்த்தரை பாடி ஆராதித்து இல்லையா துதித்து சுற்றி வருகிற வேளையிலே ஏழாவது நாளிலே அது தானா இடிந்து வழிவிட்டது. எனக்கு அருமையானவர்களை, இன்றைக்கும் கூட நீ நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு எதிரடியாய் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது எவ்வளவு வலிமையாய் இருக்கிறது என்று நாம் அதை ஆராயாதபடி அருமையானவர்களை நாம் சோர்ந்து போகாதபடி அது இடிந்து விழுகிற வரையிலும் கர்த்தர் மேலே நாம் நம்பிக்கை உள்ளவர்களாய் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் உறுதியாய் அருமையானவர்களை நாம் ஜெபத்திலையும் ஆராதிப்பதிலையும் உபவாசிப்பதிலும் காத்திருப்பதிலையும் நாம் உறுதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆக இன்றைக்கு உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் சோதித்து பாருங்கள். உங்களுக்கு எதிரடியாக இருக்கக்கூடிய இல்லையா, போராட்டங்களும் பிரச்சனைகளும் கடல் போல இருக்கலாம். அந்த எரிகோ மதில் போல அது வலிமையுள்ளதா இருக்கலாம், கடல் போல அது பெரிதா இருக்கலாம். ஆனால் அவைகளின் மத்தியிலிருந்து நம்மை விடுவிக்கிறவர், அவைகளின் மத்தியிலே நம்மை நடக்க செய்கிறவர், அவைகளை இடிந்து விழ செய்கிறவர், அவைகளை பிளந்து நடக்க செய்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆக விசுவாசத்தோடு இருங்கள். தேவனுடைய மகிமையை நீங்கள் உங்கள் வாழ்விலே கண்டு தேவாதி தேவனை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.